கருப்பசாமி மறுபடியும் சோமனூர் போயிடுச்சுப்பா. சோமனூர் எனக்கு நல்லபடியாக வேலை அமையணும், நல்லபடியாக வேலை அமையணும். நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தான், இப்போ வேலை எதுவுமே கிடைக்கல. என்ன மகளே?
ஆமாங்க.
அதனால் உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி வேலையும் கொடுத்து நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்துறேன். நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு உன் கையில் வரும்படி இருக்கணும்னு நீ எதிர்பார்க்குற, அதுதானே? உன் கையில் வரும்படி அமைச்சு கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கேட்ட இடத்துல வேலை எதுவுமே கரெக்டாக அமைய மாட்டேங்குது. அதனால் சம்பளம் கம்மியாக இருந்தாலும் போகலான்னு பார்த்தா அதுக்கும் அமைய மாட்டேங்குது. அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு 13 நாள் பொறுத்துக்கு இன்னிலேருந்து 13 நாளைக்கு அப்புறம் உனக்கு நல்ல இடமா உனக்கு நான் வேலையை நானே ஜாயின் பண்ணி விட்றேன். நீ கேட்காமலே உனக்கு இன்னொருத்தர் மூலியமாக வேலை வரும். அந்த வேலையில் போய் நீ ஜாயின்ட் ஆயிடலாம். சரியா? எனக்கு 3 அமாவாசை 3 பௌர்ணமி எனக்கு தவறாமல் நான் வந்து பார்த்துட்டு போ. குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி கொடுத்து அதே போல் நிம்மதியான வாழ்க்கை என்னையிலேருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் அமைச்சு தரவா. இதை கொண்டுட்டு போய் நல்ல இடத்துல எனக்கு வேலை வாங்கி கொடுத்துடணும், நல்ல இடத்துல வேலை வாங்கி கொடுத்துடணும். அதே போல் அதை அப்படின்னு யாரும் கைப்படாமல் வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசல் வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு சென்னை வச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தில் போய் பார்த்ததில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே எனக்கு எதுவுமே நல்லபடியாக யாருமே வாழ்க்கையில் நிம்மதியாக அமையலை. அதனால் கருப்பசாமி இதை நம்பித்தான் எனக்கு வாழ்க்கையே இருக்குது. அதனால் கருப்பசாமி நீதே எனக்கு நல்ல வழியை அமைச்சு கொடுக்கணும், அமைச்சு கொடுக்கணும்ல, கொண்டுட்டு வா. அதே போல் நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு உனக்கு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். சரியா? இந்த வாய்ப்பு வந்து கேட்காமலே ஒரு முடிவு பண்ணி நீ எடுத்திருக்க, அப்படித்தானே? இந்த தேதியில் பார்ப்போம், ஒரு படி ஏற்றி விடுறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீ நினச்சது போல் இது பிப்ரவரி மாதம் பார்க்கணுமா? எந்த மாதம்? பிப்ரவரியில். அதே மாதிரி பிப்ரவரியில் இதில் ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா பார்த்துரு. அப்படி இல்லை அப்படின்னா பிப்ரவரி கடைசியாக இருக்கும், பிப்ரவரி 27. இது என்ன தேதி?
ஜனவரி
இந்த தேதி என்ன தேதி?
5ஆம் தேதி.
5. நான் சொல்கிறது பிப்ரவரி 27. இதில் ஒரு வாய்ப்பு ஏற்றி விட்டால் விட்டுறலாம். அப்படின்னா பிப்ரவரி 27ஆம் தேதி அன்னைக்கு நீ போய் எடு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நான் ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்து அதிலிருந்து கரை சேர்த்தி என் சகோதரிக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும், எனக்கும் நல்லபடியாக திருமணம் நடந்து நல்லபடியாக செட்டில் ஆகி 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி நான் உருவாக்கி கொடுக்கணும். அப்படி தானே? அதனால் உனக்கு தாயும் தகப்பனா கூட இருந்தால் போதுமா? நான் கருப்பசாமி கூட இருந்து இடத்துல உள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி கொடுத்தேன். எனக்கு பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார்க்கணும். எனக்கு ரோஜா பூ மாலை ஒன்று வாங்கிட்டு என்னை கொண்டுட்டு என்னை வந்து பார்க்கணும்.
அடிக்கடி உடம்பு
உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு தாயும் தகப்பனாக வரேன்ட்டேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிருமாங்களே, வர்ற பௌர்ணமிக்குள்ளேயே உனக்கு உடல்நலம் சரியாயிடும். அதுக்கப்புறம் என்ன வந்து பாரு, நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மறுபடி coimbatore போயிடுச்சு. நான் வந்து 31ஆம் தேதிக்குள்ளே எனக்கு ஒரு பத்திரம் கொடுக்கணும், ஒரு 13 லட்ச ரூபா பணம் கட்டணும். அதுக்கு உண்டான வழி என்ன பண்ணுறது? என்னடா மனே, ஒரு 13 லட்சம் கொடுக்கணும், அதனால் அதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
கொடுக்கணும்.
இல்லை இருந்ததுன்னா அது என்ன பண்ணுறதுன்னு இப்போ எனக்கு விட தெரியாமல் இருக்குது. அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி சரி, இன்னொரு அமௌண்ட்டு பெருசாக ஒரு ஆள் வரும்னு சொல்லி அதை எதிர்பார்த்துட்ருக்கோம். அது எதிர்பார்க்குறது வந்து கொஞ்சம் லேட் ஆகுமே.
லேட்டாகுங்க. ஒரு 2, 3 பேர்த்த பார்த்துட்டு இருக்கிறேங்க. யாரும்
2-3 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் உனக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுக்குறேன். அப்படியே இல்லை அப்படிங்கிற பட்சம் வந்தாலும் அந்த தேதி வந்தாலும் நீ சொன்ன டைம் சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி உனக்கு கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுக்குறேன்.
சரி.
ஆக மொத்தம் பேரை காப்பாற்றிடலாம். இந்த வருஷத்தில் பேரை காப்பாற்றிடலாம்.
சரி.
அந்தளவுக்கு உருவாக்குனா போதுமா?
போதும்.
இப்போ பணம் வர்றது வந்து குறுக்கு வழியில் ஒன்று எதிர்பார்த்துட்ருக்கேன், பார்த்துட்டுருக்கால இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
அதனால் அந்த பணம் வருமா அப்படின்னு இப்போதைக்கு அவசரத்துக்கு அது சரி வராது.
சரி.
நான் சும்மா உன்னை ஆறுதல் படுத்தி விட்டேன்னு பண்ணுறது, அதனால் அவசரத்துக்கு வராது, அதை நம்ப வேணாம்.
சரி.
ஆக மொத்தம் நீ எதிர்பார்த்த மாதிரி இந்த வருஷத்தில் நான் அந்த கடனை கட்டி அதிலேருந்து மீண்டு வந்துட முடியுமா? கண்டிப்பாக நான் கருப்பசாமி மீட்டு எடுத்து கொடுத்து நல்லபடியாக தலை நிமிர்ந்து நிற்கிற கருப்பு உருவாக்கினா போதுமா?
போதும்.
தேவையில்லாமல் ஒருத்தன் பேச்சை கேட்டு கொண்டுட்டு போய் எல்லாம் விட்டு எல்லாம் உனக்கு வரும்படியும் செல்வாக்கையும் கொடுத்தேன். நீ கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டியா? நீ சொல்லு.
இல்லைங்க.
நீ கேட்டது கேட்ட மாதிரி, நினச்சது நினச்ச மாதிரி நடந்தது.
நடந்தது.
கையில் நிறைய பணமும் வச்சு விளையாடினேன், வந்துச்சா இல்லையா?
வந்துச்சு.
நிறைய கொடுத்தான். கொடுத்ததில் நீ வச்சு காப்பாற்றிக்க தெரியல இடமான. ஒரு குறுக்கு வழியில் போனால் சீக்கிரமாகவே ஒரு அமைச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா யார் கொடுத்தா?
கூட வேலை செய்கிறது
இப்போ தெருவில் நிற்கிறது யார்?
நான்.
அதனால் இப்போ வந்தது போனது அத்தனையும் போயிடுச்சு. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு நான் கருப்பசாமி கொடுத்து வரேன்.
சரி.
இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே உனக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் கடனையும் கட்டி நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி. சரி.
இதை மட்டும் பாங்காக வச்சுக்க. ஆக மொத்த கடன்காரனுக்கு ஒரு டைமும் கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்து பேரை காப்பாற்றி கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, கூடவே வரம்போ.
ஓகே.
இந்தா குழப்பம் இல்லாமல் இதை பகுதி சாப்பிட்டு பகுதி குளிச்சிரு.
சரி.
உனக்கு டைம் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்துறேன். அந்த பணம் நீ அவசரத்துக்கு வராது. ஆக மொத்தம் பேரை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றி கொடுத்துருங்க.
சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திருச்செங்கோடு வெறிச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, இது யார் பெரியமானா சின்னம்மானா?
பெரியம்மாங்க.
டைவர்ஸ் யாருக்கு பண்ணணும்? உனக்கு தான் பண்ணணும். சரி, போய் 3 பேரும் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரிப்பா, நம்மளுக்கு வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலாமானே, அதனால் அது சரி வராது. அதனால் கை மாறியும் போயிடுச்சு, அதனால் அது சரி வராது, மொதல் விஷயம். இரண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து இப்படி பண்ணினவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும். கண்ணு முன்னாடி அதையும் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். இரண்டாவது நம்ம எதிர்பார்க்குற தொழில், அந்த தொழிலையே போய் நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆயிட முடியுமா? அந்த வாய்ப்பு நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். படித்த படிப்புக்கு உண்டான வேலை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். எதிர்பார்த்த வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நல்லபடியாக வாழ்க்கை நமக்கு அமையுமா அப்படின்னா வர்ற எப்படிப்பா? சரி, சித்திரை 20ஆம் தேதி வரைக்கும் விட்டுரு. அதுக்கு மேலே எதிர்பார்த்ததோட நல்ல வாழ்க்கையாகவே உனக்கு ஒரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு கரை சேர்த்துறதுக்கு என்ன வழியோ அதுக்கு உண்டான வழியை அமைச்சு கொடுத்துறேன். அதுக்குள்ளே அங்கே என்ன பீஸ் கட்டையை பிடுங்கணுமோ அதையும் பிடுங்கிடுவோம். பிடுங்கிட்டு அதுக்குள்ளே பிரச்சனை நம்மளை மன உளைச்சலாக்கி இந்த அளவுக்கு பண்ணினதுக்கு அதுக்கு தக்க தண்டனை அதுவும் கருப்பசாமி உனக்கு கொடுத்துறேன். அப்படி கொடுத்தா போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். இந்தா நீ கேட்ட வேலையை நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன் மொதல். சரியா? வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் அதை விட்டுரு. அது யாரோட செலெக்ஷனு? யார் செலெக்ஷன் பண்ணது? அது
நாங்கள் தான் எல்லாருமே சேர்ந்து தான் சார்.
வீட்டில் எல்லாருமே இது பண்ணியிருக்கோம்.
முதல்ல வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து இப்போ முடிஞ்சு போச்சு, அதானே?
அதே தான் சார்.
அதனால் வந்து
சொல் பேச்சாதனால
அதைத்தான் சொன்னேன். அதனால் அதோடு போயிடுச்சு, அதை விட்டுரு, கனவாக நினச்சி அதை பற்றி நீ பெருசாக எதுவும் எடுத்துக்க வேணாம். அடுத்த சித்திரை வர்றதுக்குள்ளேயே அதுக்கு உண்டான முயற்சி எல்லா முயற்சியும் எடுத்து நிப்பாட்டி விடுவோம். நிப்பாட்டிட்டு
அவங்களே கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்களே வந்துடுங்க.
அதே தான், நீ போய் வழிவெல்லாம் போக வேணாம், தானாக கொண்டாந்து கொடுத்துருவான், எனக்கு வேணாம் அப்படின்னு. சரியா? அதுக்கு உண்டான வழி. உன்னி நம்ம தலைவாசலுக்கு போய் எனக்கு மதிப்பு கொடுக்கல, உனக்கு மதிப்பு கொடுத்தாளா? கொடுக்கல. ஏன் வந்தேன்னு கூட கேட்கல, அதானே? அதனால் நீ அவன் வாசலுக்கு கேட்காம போனதே மொதல் தப்பு. நீ இருந்தாலும் சரி என்ன பண்ணி தொலைகிறது, போய் பார்த்துட்டு ஒரு பார்ப்போம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலான்னு போனேன். ஆனால் அதுக்கு உண்டானது கரெக்டான பதிலடி இல்லை. பதிலடி கிடச்சங்காட்டி ஒடியான்ட்டீங்க. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பதிலடி நான் கொடுத்துட்றேன், தொழிலும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். நான் கருப்பசாமி நான் கூடவே இருந்து ஆளும் அமைச்சு கொடுத்து வாகனத்தையும் ஓட்டி கொடுத்து அதே மாதிரி புதுசாக இன்னொரு தொழில் அதையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். சரியா? இன்னொரு மகன் இன்னொரு தொழில் பண்ணுறேன்ல, அதனால் அதையும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன்.
சார் இந்த
என்ன தேதியில் வந்து கப்பல் வருது?
வந்து ஸ்ரீலங்கா வருதுங்க.
சரி, அதில் பண்ணணும்.
அங்கே ஏற்ற மாதிரி.
அதுலேயே உனக்கு நான் அமைச்சு கொடுத்தேன்டாமானே, அதை பற்றி கவலையே விட வேணாம்.
சாமி, இது ஒரு இடம் வந்து இப்போ ஆல்ரெடி கடன் அதிகமாக இருக்கனால அதை வந்து விற்கலான்னு சொல்லியிருக்கேங்க. அதை நாங்கள் கொடுக்கலாமா இல்லை வேண்டாங்களா?
அப்படியா?
ஆமாம், அது வந்து ரேட்டு சொல்லியிருக்காங்க 3 ரூபா.
சரி,
அது வந்து 3 ரூபாய்க்கு மேலே போகுங்களா?
இப்போ கட்டாயம் கொடுக்கணுமா?
கொடுத்தா ஒரு
கொடுத்தா பேங்க் லோன் கட்டிடலாம்னு.
கட்டிடலான்ட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 5 மாதத்துக்கு அப்புறம் கொடுக்கலாம்.
பேங்க்.
சரி,
சரி.
அப்போ தான் நீ நினைக்கிற ரேட்டுக்கு ஓரளவுக்கு அமைஞ்சு போகும்.
அதை நாங்கள் வந்து கொடுக்கலான்னு இருந்துச்சு. சரி, சாமி உத்தரவு என்ன பண்ணுறதுன்னு
உத்தரவு கேட்டு மேலே.
5 மாதத்துக்கு மேலே முயற்சி எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி எந்த முயற்சி வேணாம். அது வரைக்கும் நீ லோன் கட்டு, சரியா?
நல்லா சரி.
இப்போதைக்கு அதை விற்றுத்தான் கட்டணும் அப்படிங்கிற அவசியம் எதுவுமே இல்லையே. அந்தந்ததுக்கு தேவையானது அந்தந்தது கரெக்டாக போயிட்டு தானே இருக்குது.
அது இருக்கிறனால சரி கொடுத்துட்டோம், கொடுக்கலான்னு ஒரு ஐடியா.
ஏதோ இது வரல வந்துட்டோம்.
அது 5 மாதத்துக்கு மேலே முயற்சி எடுக்கலாம், அதுக்கு முன்னாடி வேணாம்,
சரி,
சரிங்க சார்.
சரியா?
அப்பா கொஞ்சம் கை
இப்போ
இந்த கை அன்னைக்கு வந்து பார்த்துட்டு சாமி, நீங்கள் எலுமிச்சை பழம் கொடுத்தீங்க, 2 நாள்
வந்து
அப்படியா?
போட்டேன். இருந்தாலும் வலி இருக்குது, குறையல.
அப்பப்போ வருதுங்க.
சரி சரி, அதை மடித்து வச்சுட்டு வா.
இந்த கனி வீட்டில் வச்சிடலாங்க சாமி.
ஒன்று சின்ன மகனுக்கு கொடுத்துரு, நல்லபடியாக தொழில் அமையணும் அப்படின்னு.
சரி.
இப்போ நீ ஒரு தொழில் பண்ணிருக்க, அதில் ரெண்டாக அறுத்து முன்னாடி 2 பக்கம் நிலவில் வச்சிரு.
ஆமாம். சரி. சரி.
நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து பணமும் நிற்காமல் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து உன்னை தொழில் 2 பசங்களுக்கு நீ கரை சேர்த்துறதுக்கு என்ன வழியோ அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துடலாம்.
சரி.
விரயம் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் இல்லை. இருந்தாலும் 5 மாதத்துக்கு அப்புறம் நானாக சொல்கிறேன், வித்தரலாமா வேணாமான்னு. அது வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்க வேணாம்.
சரி.
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோட அந்த வலியும் படிப்படியாக உனக்கு நான் குறைச்சி கொடுத்துட்றேன். போ சாமி. மறுபடி நம்பியூர் வச்சுப்பார். நம்பியூர் என்னோடய மாமியாளுக்கு வந்து உடல்நல சரியில்லை. என்னோடய மாமியாவுக்கு உடல்நலம் வந்து சரியில்லை, அப்படித்தானே? அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா முக்கால்வாசி தாண்டிட்டான், இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் வர அமாவாசை வரைக்கும் அப்படி இப்படி தான் இருக்கு. அப்படி இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக சரி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் நல்லபடியாக முழுசாக உனக்கு குணப்படுத்தினா வர அமாவாசை வர்றதுக்குள்ளே, சரியா?
சரி.
ஆக மொத்தம் இன்னையிலேருந்து எதுவும் கிடையாது.
சரி.
இருந்தாலும் முழுசாக கிளியர் ஆகணும் அப்படிங்கிறதுனால எந்த ஞாபகமுமே வரக்கூடாது, அதானே?
ஆமாங்க, ஆமாங்க.
இன்னையிலேருந்து அமைச்சு கொடுத்துறேன். நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்னா கிட்டவா.
கிட்ட வாங்க. சரி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். 3 நாளைக்கு அதே போல் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி.
நம்ம செய்கிற தொழிலில் நல்லா வருமானம் வரணும், அதானே. அதனால் நம்ம பணம் வந்து சரியாக கரெக்டாக வரமாட்டேங்குது, நல்ல முடியாக செலம்பு இறக்க முடியல, நினச்சது நினச்ச மாதிரி வாங்கி எதுவும் சாப்பிட்றதுக்கும் கூட சரியானபடிக்கு ஒன்றும் முடியலை. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து நீ செய்கிற தொழில் இன்னும் நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நினச்சது போல் கருப்பசாமி இன்னும் ஆள்களையும் மெச்சப்படுத்தி உனக்கு நல்ல வருமானம் வந்தால் போதுமா, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். இன்னும்
போதும் பண்ணி கொடுத்தேன்னா போதும் சார்.
ஒரு 50 நாள் மட்டும் போகிறதுக்கு 50 நாளைக்கு மேலே நீ நினச்ச மாதிரி எல்லாமே படிப்படியாக உனக்கு நான் மாற்றி கொடுத்துறேன்.
போதும்.
தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த உறுப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி மேட்டுப்பாளையம் பிரிச்சுப்பா. மேட்டுப்பாளையம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்மளும் இன்னும் போராடிட்டே இருக்கோம். போராடி போராடி இன்னும் ஒரு முடிவுக்கு வராமல் இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி ஒரு இடத்த விற்றும் கூட பிரயோஜனம் இல்லாமல் எல்லாமே போச்சு. இன்னும் பணமும் இன்னும் கொஞ்சம் வரணும். அதையும் கருப்பசாமி உனக்கு நான் வசூல் பண்ணி கொடுத்துறேன், சரியா? அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக தொழில் நல்லபடியாக கொடுத்துருக்கேன். அதை நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக செலம்பாக வச்சுருக்கணும். அதையும் இன்னையிலேருந்து நான் அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி புதுசாக ஒரு முயற்சி ஒன்று எடுத்துருக்குறோம். அதில் வந்து கருப்பசாமி நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணி தரணும், அப்படி தானே?
ஆமாம்
அதனால் அதுவும் பப்ளிக்லலாம் சொல்ல முடியாது, அப்படி தானே?
ஆமாம் சார்.
அதனால் அந்த காரியத்தில் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துறேன். ஒரு டைம் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா, அதுக்குண்டான முயற்சி எடுத்துடலாம். அதுக்குண்டான முயற்சி எடுத்துடலாம்.
சரி சரி.
அதனால் அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதனால் கருப்பசாமி உனக்கு உண்டான வழி அது எப்போ எடுக்கலாம் அப்படின்னா ஒரு சித்திரை முடிஞ்சு வைகாசிக்கு மேலே அதுக்கு உண்டான முயற்சி பண்ணலாம்.
ஐயோ சரி
ஆமாம், அதுக்கு முன்னாடி எந்த முயற்சியும் பண்ண வேணாம். இப்போ பண்ணியிருக்கியா?
சரி சார், கேட்டு கேட்டு போகலான்ட்டு
அதனால் அந்த முயற்சி எடுத்துடலாம். அப்படி எடுத்துடலாம்ல.
சூப்பர்.
நீ எதிர்பார்த்த மாதிரி
முன்னாடி பார்க்கலாம்.
நான் தான் சொல்லிட்டேனே, உனக்கு சித்திரை தீர்ந்து வைகாசிக்கு மேலே அதுக்குண்டான முயற்சி எடு. நீ அந்த முயற்சி எடுத்து அப்படின்னா நல்ல ஆளாக போய் பார்த்து, நான் கருப்பசாமி உனக்கு நான் நீ போய் பார்க்குற ஆள் நல்ல ஆளாக அமைச்சு தரேன், நல்ல ஆளாக பார்த்து நீ எடுத்துரு, சரியா? நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து அதுலேயும் ஒரு பங்கு நம்ம பார்த்துடலாமான்னா கண்டிப்பாக பார்த்துடலாம். கருப்பை நான் கூட இருக்கேன்.
இதை வந்து உன் குடும்பத்தில் பணத்தை எல்லாம் வசூல் பண்ணி கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அப்படி காப்பாற்றி கொடுத்தா போதும்ல, அமைச்சு கொடுத்தா அதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. இதை வந்து உன்னோட நண்பனா சொந்தக்காரனா இன்னொரு பொருளுக்கு கேட்டில்ல, அது
ஆ சாமி. ஆமாம் சாமி. நண்பன்.
நண்பர், அதனால தான் நண்பனான்னு கேட்டேன். அதனால் அவனுக்கு கொடுக்க முடியுமா? முடியாது.
அங்கே தான்.
அப்போ அவன் பேரை சொல்லி நீயே இங்கே பாங்கா வச்சுக்க, அதை தனியாக இதை தனியாக வச்சிரு. அதுக்கப்புறம் தகவல் மட்டும் கொடுத்துரு. என்ன தகவல் கொடுப்பேன்? சித்திரதேந்து வைகாசிக்கு மேலே இதுக்கு உண்டான ட்ரை பண்ணலாமாம்மா அப்படின்னு ஏற்பாடு பண்ணு. அதுக்குண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன். வர பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு ரோஜா பூ மாலையும் சுருட்டு பாட்டில் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே நீ நினச்சது மாதிரி சித்திரை வரைக்குமா, அதுக்கு முன்னாடி ஒரு முயற்சி பண்ணிடலாமா அப்படி தானே கேட்குற.
ஆமாம் சாமி.
அதனால் அது முடியுமான்னு வர்ற பௌர்ணமிக்கு உனக்கு நான் முடிவு சொல்லிடுறேன். சரியா? இப்போ என் சகோதர சித்திரைக்கு முடிஞ்சு வைகாசின்னு இருக்கேன். நீ அவ்வளவு நாள் இழுக்கிறிய கருப்பசாமின்னு என்ன கேட்டேன், இப்போ கேட்டில்ல. அதனால தான் இப்போ நான் அதனால் சொல்கிறேன், சீக்கிரமாக ஒரு முடிவு பண்ணுவோம். வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு வாங்கிட்டு வா, அதுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணிடலாம்.